சீர்காழி அருகே மீண்டும் ஊராட்சி மன்ற தலைவர் பதவி கிடைத்ததை வெடிவெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே சட்டநாதபுரம் கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக தட்சிணாமூர்த்தி கடந்த நான்கு ஆண்டுகளாக இருந்து வந்தார். கடந்த மாதம் ஊராட்சி நிதிவரவு செலவு கணக்கில் முறைகேடு செய்ததாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி ஊராட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டார். இந்நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் தட்சிணாமூர்த்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரித்த நீதிபதிகள் தட்சிணாமூர்த்தியின் மீது தவறு இல்லை என்றும் பதவியை தொடரலாம் என்றும் உத்தரவு பிறப்பித்தனர். இந்த நிலையில் சீர்காழி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மீண்டும் பதவி பிரமாணம் செய்து தலைவர் பதவியை பெற்றதை அடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் தட்சிணாமூர்த்தி வெடிவெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடி ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு சென்றார். ஊராட்சி தலைவரின் பதவிக்காலம் ஐந்தாண்டுகள் முடிவடைந்து வருகிற ஐந்தாம் தேதியோடு பதவி முடிவடைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜெயிச்சுடா, வேற அதுக்காக வெட்டிடா. நான் ஊராட்சி மன்றத்தில் மீண்டும் ஜெயிச்சுட்டேன். ஹை கோர்ட்டு மூலியமா போய் ஜெயிச்சு வந்தேன்டா. அதுக்காக அதுக்காக நான் சொல்லிட்டேன். இந்தாண்ணா இந்தாண்ணா இந்தா. மீண்டும் கோர்ட்டு ஹைகோர்ட்டு போய் ஜெயிச்சு வந்தேன்டா. மீண்டும் தலைவரா வாங்கிக்கணும் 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 வாங்கிக்கடா. எதுவா தெரியும் வைக்கிறா வைக்கிற இந்தா வைக்கிறா. மீண்டும் ஊராட்சி மன்றத்தில் ஆயிட்டா. என்ன இங்கே வாப்பா வாப்பா வாங்க வாங்க. நான் மீண்டும் தலைவர் ஆயிட்டேன். வாழ்த்துக்கள் சொல்றேன். வாங்க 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 வாங்க. ஊராட்சி மன்ற தலைவர் ஆயிட்டேன். வாங்க. நான் மீண்டும் ஊராட்சி மன்றத்தில் ஜெயிச்சு வந்தேன் தம்பி. மன்றத்தில் ஜெயிச்சு வந்துட்டோம்ப்பா.
நூறுரூவா வந்து
எல்லாம் பாருங்கண்ணே.
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, ஊராட்சி மன்ற தலைவர் வாழ்க, ஊராட்சி மன்ற தலைவர் வாழ்க, சட்டநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் வாழ்க.
என்ன சொல்ல மாட்டேன்.
என்னை வந்து எனக்கால என்னை பதவி நீக்க வந்து அதிக செலவு பண்ணிட்டு சொல்லிட்டு நீக்க வச்சிருந்தாங்க. நான் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு எனக்கு செலவு கடையில் வந்து நான் பதவி வச்சுக்கிட்டேன். கரெக்டு வீடியோ எல்லாம் எனக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சாங்க. ஹைகோர்ட்டில் எல்லாம் இருக்கு. அதனால நான் வந்து ரொம்ப செலவு பண்ணிட்டு தான் சொல்லிட்டாங்க, நான் செலவு பண்ணலன்ட்டாங்க. இதுதான் சார் நடந்த தப்பு, இது நடந்த தப்பு இல்லை சார்.